டீச்சர்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா நீங்கள் ஆசிரியர்கள் நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கலாம்.
இப்போது எவ்வளோ பெரிய நம்பராக இருந்தாலும் டிவைட் 4 சொன்னாங்கன்னா answer must be quotient 0.25. அப்போது 2 2 தான் quotient, 2.25 தான் ஆன்சர். இது 10/4. மேல் இருக்க நியூமரேட்டர் கீழ் இருக்க denominator, numerator denominator same digits கொண்டு வரணும் ஜீனியஸ். 200, 2000, 20,000, 2 lakh, 2 20 lakh, 2 crore, 20 crore, 200 crore போயிட்டே இருக்கும்.
அடிக்கடி நடந்துக்கிட்டே இருக்குதுங்க. ஏதாவது ஒரு மாதம் ஏதாவது ஒரு வகுப்பு. வாழ்க வையகம். நண்பர்களே, ஈஸி மேக்ஸ், அதாவது கணிதத்தை எளிமையாக கற்றுக்கொள்வதற்காக மாணவர்களுக்காக 5 நாள் ஆன்லைன் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு திரு விஜய் அவர்களை வைத்து ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. திரு விஜய் பல வருடமாக மாணவர்களுக்கு ஈஸி மேக்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுத்துட்டு வரார். கணிதத்தை சிறப்பாக, எளிமையாக, ஈஸியாக எப்படி கற்றுக்கிறது அப்படிங்கிறது தான் அவரது வகுப்பு. இந்த வகுப்பு விருப்பத்தொகை வகுப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. விருப்பத்தொகை வகுப்பு அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது, டொனேஷன்ஸ் மாதிரி. நீங்கள் பார்த்து விருப்பப்பட்டு ஒரு அமௌண்ட் செலுத்தி நீங்கள் கலந்துக்கலாம். 5 நாள் ஆன்லைன் வகுப்பு கண்டிப்பாக மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் டீச்சர்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா நீங்கள் ஆசிரியர்கள் நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கலாம். பெற்றோர்கள் நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கலாம். பெற்றோர்கள், பேரண்ட்ஸ், டீச்சர்ஸ், ஆசிரியர்கள், மாணவர்கள், ஸ்டூடெண்ட் எல்லாரும் கலந்துக்கலாங்க. 5 நாள் ஆன்லைன் வகுப்பு ஈஸி மேக்ஸ் அப்படிங்கிற பேரில். எனவே இந்த வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள்.
ஜீனியஸ் இன்னொரு சொல்லி பாருங்கள், நல்லா கவனிங்க. இப்போது எவ்வளோ பெரிய நம்பராக இருந்தாலும் டிவைட் 4 சொன்னாங்கன்னா answer must be quotient or quotient 0.25 or quotient 0.5 or quotient 0.75. If remainder will come 0, answer is quotient. If remainder will come 1, answer is Q.25, quotient 0.25. Remainder 2 இருந்துச்சுன்னா quotient 0.5, remainder 3 இருந்தால் quotient 0.75. இது வச்சு தூள் கலர் போடும் பாருங்க. இப்போ எக்ஸாம்பிள் 8/4 என்ன கேட்டாங்கன்னா 2 4 are 8. இப்போ ரிமைண்டர் 0வாக இருக்கனால quotient the answer. First condition quotient the answer, quotient 2. அவ்வளோதான். இப்போ 9/4 2 4 are 8, remainder என்ன பாருங்கள். அதாவது இப்படி போட்டு பாருங்கள். 2 4 are 8, remainder 1. நீங்கள் இப்படி போடலாம், இல்லாட்டி மைண்ட்லேயே போட்டுக்கலாம். இதுலேருந்து 2 4 are 8, 9லேருந்து 8 மைனஸ் பண்ணால் கிடைக்கிறது ரிமைண்டர் 1. இப்போ ரிமைண்டர் 1 வந்துச்சுன்னா கோசைன் 0.25. அப்போது 2 2 தான் கோசைன்ட்டு, 2.25 தான் ஆன்சர். இது 10 by 4, 2 4 are 8, remainder 2. Remainder 2 இருந்துச்சுன்னா quotient 0.5, 2.5. 11 by 4, 2 4 are 8, remainder 3 வந்திருக்கு. 11 minus 8 3. அப்போ 3 வந்திருக்கனால 2 பாயிண்ட், ரிமைண்டர் 3 வந்தால் 0.75, quotient 0.75, quotient 2. இதை வச்சு நீங்கள் தூள் கலப்பலாம் சொன்னீங்க. இப்போ உங்கள்கிட்ட இப்போ 7 by 100 கேட்டாங்கன்னா, 82 by 1000 கேட்டாங்கன்னா என்ன பண்ணணும்னா, மேல் இருக்க நியூமரேட்டர் கீழ் இருக்க denominator, numerator denominator same digits கொண்டு வரணும் ஜூனியர்ஸ். இங்கே 3 நம்பர்ஸ் இருக்குது, ஆனால் இங்கே 1 நம்பர் தான் இருக்குது. அது எதுக்கு போடணும்னா, எப்போ எண்டிங் நம்பர் ஜீரோஸ் வருதோ அப்போல்லாம் இதை கன்வெர்ட் பண்ணி போட்டிங்கன்னா அழகாக 3 செகண்டில் போட்டுடலாம். இப்போ இங்கே 3 டிஜிட் இருக்குது, இங்கே 3 டிஜிட் கொண்டு வாங்க, 1 2 3, அவ்வளோ ஜூனியர். இப்போ என்ன பண்ணணும்னா, இங்கே என்ன நம்பர் இருக்கோ பார்த்து எழுதுங்க, காப்பி பேஸ்ட், அவ்வளோதான். இப்போ லாஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணணும்னா, எத்தனை ஜீரோஸ் இருக்குதோ அத்தனை டிஜிட் டாட் வைக்கணும். இப்போ 2 ஜீரோஸ் இருக்குது, அப்போது 1 2 2 டிஜிட் டாட் வைக்கணும். இதுக்கு ட்ரை பண்ணுங்கள். 1 2 3 4, 4 டிஜிட்டு, 1 2 3 4. இப்போ 0 0 8 2 எழுதிட்டு இதுக்கப்புறம் தான் எத்தனை ஜீரோஸ் இருக்குது பார்க்கணும். நீங்கள் டிஜிட்ஸ் ஈக்குவல் பண்ணும்போது ஒன்னையும் சேர்த்து எடுத்துக்கணும். 1 2 3 4 1 2 3 4. ஆனால் டாட் வைக்கும்போது, டெசிமல் வைக்கும்போது ஜீரோஸ் மட்டும்தான் கவுண்ட்டாக எடுத்துக்கணும். 1 2 3, 3 ஜீரோஸ். அதனால் 1 2 3, 3 டிஜிட்டும் டாட் வைக்கணும். அழகாக போட்டுடலாம். நீங்கள் 12 by 3 என்ன, 12 by 30 என்ன, 12 by 300 என்ன இப்படிலாம் கேட்டாங்கன்னா, 12 தேர்ட் டேபிள் 12 வரைக்கும் சொல்லணும். 1 3 sir 3, 2 3 sir 6, 3 3 9, 4 3 sir 12. இப்போ பாருங்கள், நான் இப்போ சொன்ன மாதிரி நம்பருக்கு அடுத்தது ஜீரோஸ் வந்துச்சுன்னா நம்பரை மட்டும் இது பண்ணால் போதும். 4 3 sir 12. இப்போ இதுக்கு என்ன genius meaning? 1 3 sir 3, 4 3 sir 12, 4 by 10 meaning. இப்போ அழகாக போடுங்க. இங்கே 2 டிஜிட் இருக்கிறதுனால இங்கேயும் 2 டிஜிட்டாக மாற்றிட்டு நம்பரை அப்படியே போட்டுட்டு இங்கே எத்தனை ஜீரோஸ்? 1 0 1 டிஜிட் டாட் வைக்கணும். இப்போது 1 3 sir 3, 4 3 sir 12, 4 by 100 இருக்கிறதா அர்த்தம்.
ஓகே, இங்கே 3 டிஜிட், இங்கேயும் 3 டிஜிட் கொண்டு வந்துட்டு காப்பி பேஸ்ட். இந்த நம்பரை அப்படியே காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணுங்கள். எத்தனை ஜீரோஸ் இருக்குது? 2 ஜீரோஸ். 2 டிஜிட்டும் டாட் வைங்க. இதில் என்ன சந்தோஷமான விஷயம்னா, ஒரு கல்லில் பல மாங்காய். நம்ம கற்றுக்கிட்டது 3 மட்டும்தான், 2 மட்டும்தான். ஆனால் அது மூலிமா நம்ம அப்ளை பண்ணுறது எவ்வளோ பெரிய நம்பர் இருந்தாலும் divide 2, 20, 200, 2000, 20,000, 2 lakh, 2 20 lakh, 2 crore, 20 crore, 200 crore போயிட்டே இருக்கும். அதே மாதிரி டிவைட் பை 3, 3 கற்றுக்கிட்டது 3 மட்டும்தான். ஆனால் அது மூலிமா என்னென்ன அப்ளை பண்ணலாம்னா 3 30, any number divide by 3, any number divide by 30, any number divide by 300, any number divide by 3000, 3 30,000, 3 lakh, 30 lakh, 3 crore, 30 crore போயிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் 4க்கும். அதே மாதிரி எல்லா நம்பருக்கும் ஜீனியஸ். கான்செப்ட் புரிஞ்சிச்சுன்னா வச்சுக்கோங்க ஜீனியஸ், பல பேர் பல மணி நேரம் போடுற கணக்கை நீங்கள் மினிட்ஸில் போட்டு கணக்கில் ஜீனியஸ். பல பேர் நிமிஷத்தில் போடுற கணக்கை நீங்கள் செகண்ட்ஸில் போட்டு அசல ஜீனியஸ். டைமும் சேவ் ஆகும், கான்ஃபிடென்ட் லெவலும் இன்க்ரீஸ் ஆகும் ஜீனியஸ்.
இந்த வகுப்பு செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் 5ஆம் தேதி வரை மற்றும் அக்டோபர் 6ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டர் அல்லது சர்ச் பட்டனில் போய் ஈஸி மேக்ஸ்ன்னு டைப் பண்ணிங்கன்னா எந்தெந்த மாதம் நடக்குதுன்னு லிஸ்ட் இருக்கும். அடிக்கடி நடந்துக்கிட்டே இருக்குதுங்க. ஏதாவது ஒரு மாதம் ஏதாவது ஒரு வகுப்பு கலந்து கொள்ளுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பலாயிரம் ரூபாய் கொடுத்து கலந்துக்க வேண்டிய அந்த வகுப்பு விருப்ப தொகையில் கிடைக்கிது, பயன்படுத்தி கொள்ளுங்கள். எனவே இந்த வகுப்பு ஆன்லைனில் மட்டும்தான் பதிவு செய்ய முடியும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்து சரியான நேரத்தில் இந்த வகுப்பில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஈஸி மேக்ஸ் இந்த வகுப்பை உங்களுக்கு நடத்துபவர் திரு.விஜய் அவர்கள். எனவே நண்பர்களே, ஈஸி மேக்ஸ் வகுப்பில் மாணவ செல்வங்களை கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.